உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், எதிர்மறை எண்ணமே வாழ்க்கையில துளியும் இருக்கக்கூடாது. நடக்குமா நடக்காதா சந்தேகம், நடக்கும்டா, நடக்கலையா முருகன் எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதான் விட்டுரு, அடுத்த வேலைக்கு போயிடணும். சும்மா அதையே போட்டு தொங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் ஒரு செத்த எலி இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படியே வச்சிருப்பீங்களா? என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டுருவோம். ஒருத்தன் வீட்டுக்கு வந்திருக்கான், எலி செத்து போச்சு, சென்ட் அடிச்சிருக்காங்க வீட்டை சுற்றி, எங்கே கிடக்குன்னு தெரியல, சென்ட் அடிச்சிருக்காங்க நல்லா பட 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 படன்னு. வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சுன்னு உட்கார முடியல அவங்கனால. ஏன்? நாத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் புரிஞ்சிருச்சு, செத்த எலி இருக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ள வா வாசம் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய கடந்த வாழ வாழ்க்கையும் கடந்த கால எண்ணங்களும் செத்த எலிதான். அதை உள்ள சுமந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நாத்தம் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். எப்போ தூக்கி அப்படி வீசுறோமோ அப்பவே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சில பேர் அதை நான் அப்பவே அப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பேன், அப்பவே அப்படி இருந்தா நான் அப்பவே படி, அதான் படிக்கலைல்ல, அதே போகலைல்ல, அது என்ன அப்பவே அப்பவே அப்பவே. இப்போ இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ நம்மளுக்கு தெரியுது நம்ம கண்ட்ரோலில் நம்ம இல்லை, மனசு எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு. அப்போ அதை பிடிச்சி இழுக்கணும்னா ஒரு கயிறு இருந்தால் பத்தாது. இந்த மாடு பார்த்துருக்கீங்களா? மூக்கணாங்கயிறு போட்டு ஜல்லிக்கட்டு மாடு ஓடும்போது பிடி பிடிச்சிங்கன்னா என்ன ஆகும்? உங்களை சேர்த்து இழுத்துக்கிட்டு போயிடும். ஆனால் என்ன பண்ணணும்? போகிற மாதிரி போய் அது போகிற வரைக்கும் அப்படியே கயித்தை பிடிச்சி அது கூடயே போய் ஸ்லோவாகும் போது பிடிச்சி இழுக்கணும். மனசுக்குள்ள வேல்மாறல்ங்கிற மந்திரத்தை கட்டி விட்டுறணும். நீங்கள் சில டைம் வீட்டில் உட்காந்து படிச்சிருக்கும் போது மனசு அதை நினைக்காது, எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் திருப்பி ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எப்போ முருகன் முன்னாடி உட்கார்ந்து வேல்மாறல் மகாமந்திரத்தை படிக்கிறீங்களோ அப்போவே முருக பக்திங்கிற கயிறு உங்கள் மனசு கட்டிடுச்சு. அது நினச்சபடியெல்லாம் போக விடாது. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் முருகன் பிடிச்சி இழுத்துருவார். முருகன் பிடிச்சி இழுத்துருவார். இழுத்து எங்கே போற? பிடிச்சி இழுத்து உட்கார